நம்மில் சிலர் நகசுத்தியால் பாதிக்கப்பட்டிருப்போம் அல்லது நகசுத்தியால் பாதிக்கப்பட்டவரை கண்டிருப்போம். இதற்கான தீர்வை பாரம்பரிய முறையில் காணும் முன் மருதாணியை பற்றி தெரிந்து கொள்வோம். மருதாணியை பற்றி அறியாதவர் யாரும் இருக்க முடியாது. மருதாணியை அவ்வப்போது கைகளில் போட்டுக்கொள்பவர்களுக்கு நகசுத்தி வராது என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். மெஹந்தி அல்ல என்பதை நினைவில் கொள்ளவும். சரி, நகசுத்தியை பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி நமக்கு நாமே எப்படி சரி செய்து கொள்வது என்பதை காணலாம் வாருங்கள். கற்றாழை சோற்றையும் மஞ்சள் தூளையும் அரைத்து விளக்கெண்ணெய் விட்டு சூடுபடுத்தி நகத்தின் மீது பூசி வரலாம். கொழுந்து வெற்றிலையையும் சிறிதளவு சுண்ணாம்பையும் சேர்த்து அரைத்து கட்டி வரலாம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை என உப்பு நீரில் கை விரலை ஒரு அரை மணி நேரம் மூழ்க விடலாம். இதற்கு கல் உப்பு அல்லது கடல் நீர் இருந்தாலும் பயன்படுத்தலாம். எலும்பிச்சம்பழத்தில் ஒரு துளையிட்டு நகத்தில் புகுத்தி கொள்ளலாம். மருதாணி இலைகளை எடுத்து அதில் சிறிதளவு எலுமிச்சம் சாறு விட்டு கலந்து நன்கு அரைத்து அதை நகத்தை சுற்றி தொப்பி போன்று பற்றிட்டு கொள்ளலாம். வேப்பிலையுடன் சிறிதளவு மஞ்சள் கலந்து அரைத்து பயன்படுத்தி வரலாம். இன்னும் தீவிரமான நகை சுத்தி உள்ளவர்கள் சிறிதளவு அதிமதுர பொடியுடன் வேப்பிலை பொடி அல்லது வேப்பெண்ணெயுடன் கலந்து கை விரல்களில் பற்றிட்டு கொள்ளலாம். அல்லது சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், வசம்புத்தூள், சுக்கு பொடி இவற்றை சிறிதளவு எலுமிச்சம் சாறு விட்டு அரைத்து பற்றிட்டு கொள்ளலாம். பக்க விளைவுகளற்ற இப்பாரம்பரிய முறைகளை நமக்கு நாமே பயன்படுத்தி சுகம் பெறுவதுடன் நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.